அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ TNPSC CTSE exam, அதாவது AE exam, degree non entry post. So பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வர தேதியிலிருந்து நம்ம கால்குலேட் பண்ணால் எவ்வளோ நாள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த 26ஆம் தேதியிலேருந்து கனெக்ட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 80 நாள், 81 நாள் கிட்ட தான் இருக்கு. ஏன்னா அக்டோபர் 14ஆம் தேதி நமக்கு என்னது எக்ஸாம்ஸ் அப்படின்றது தெரியும். ஸோ அதை பொறுத்து வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் நோட்டிபிகேஷன் அஃபீஷியலாக வரலனாலும் நீங்க இந்த வரக்கூடிய நாட்கள் இன்ன வரைக்கும் யாரும் படிச்ச மாதிரி நமக்கு தெரியல. ஸோ இல்லைனாலும் நீங்க இதுக்காண்டியே படிச்சுக்கிட்டு இருப்பீங்க பாத்தீங்களா, TNPSC AE எக்ஸாமுக்காண்டியே. அவங்களுக்கு இந்த 75 டேஸ் பிளான் எப்படி ஒர்க் அவுட் ஆகும், என்னென்ன பண்ணலாம், எப்படி சிலபஸை கவர் பண்ணலாம், இந்த மாதிரி கம்ப்ளீட்டா எல்லா டீட்டெயிலுமே சொல்ல போறோம். மறக்காம நம்ம சேனலுக்கு யாரும் புதுசா இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றேன்னா, இனிமேல் இதுக்கான நம்ம கிளாஸஸ் எல்லாமே வந்து ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்றது இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும், நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வரும். ஸோ டிகிரி நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு 75 டேஸ் கிராக்கிங் ஸ்ட்ராட்டஜியை தான் நம்ம சொல்ல போறோம். ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமா வந்து 75 டேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுல முக்கியமான பார்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்க படிச்சிருந்தாலும் சரி படிக்கலனாலும் சரி, syllabus important, syllabus is must. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்னா வேணாலும் இருங்க, mechanical, civil, triple E, ECE, CSC, so எல்லாத்துக்குமே வேகன்சி இருக்கு. ஸோ அதுக்குண்டான வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். என்னென்ன போஸ்ட்லாம் வரப்போகுது அப்படின்றதுக்கும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி எவ்வளவு வேகன்சிஸ் வரும் அப்படின்றதுக்கும் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இன்னும் டெப்தா பார்க்கலாம். பட் நீங்க இப்ப இருந்தே உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து பிளான் பண்ணிக்கோங்க, பக்காவா இருங்க. எவ்வளவு நேரம் படிக்கணும் ஒரு நாளைக்கு, இந்த மாதிரி எல்லா விதமான டீட்டெயில்ஸுமே நான் சொல்ல போறேன். ஸோ நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 யூனிட் இருக்கு. மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் 10 யூனிட் இருக்கு. அதே மாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஜிஎஸ் இருக்கு, அதுக்கப்புறம் மேக்ஸும் இருக்கு. அதுக்கப்புறம் என்னது உங்களுக்கு மேக்ஸும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பிளிட் பண்ணணும். உங்களோட நேரத்தை நீங்க என்ன பண்ணணும், ஸ்பிளிட் பண்ணணும் கண்டிப்பா. சரியா? உங்களோட நேரத்தை நீங்க ஸ்பிளிட் பண்ணணும். ஸோ இந்த 75 நாட்கள் உங்களுக்கு வாழ்க்கையிலே குரூசியலான டைமா தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா, நான் ஏன் இந்த எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் 2 எக்ஸாம் இருக்கு. குரூப் 2 எக்ஸாம்னா எனி டிகிரி, அதுல வந்து நீங்களும் எலிஜிபிள் தான், ஆனா மற்றவங்களும் எலிஜிபிள் தான்.
சரியா? அப்போ ஆவரேஜா பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பேர் கூட போட்டி போடணும். நீங்க யோசிச்சு பாருங்க, 100 பேர் கூட போட்டி போட்டு ஜெயிக்கிறது பெரிய விஷயமா, 10 பேர் கூட போட்டி போட்டு ஜெயிக்கிறது பெரிய விஷயமா? யோசிச்சு பாருங்க, 100 பேரா 10 பேரா? காம்படிஷன் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு கம்மியா இருக்கு. அப்ப நீங்க இந்த 10 பேர்ல போட்டி போட்டீங்கன்னா ஈஸியா என்னது ஒரு இடத்த நீங்க புடிச்சிட முடியும். அதுதான் நமக்கு முக்கியம். சரியா? சோ அதனாலதான் நம்ம டெக்னிக்கலை வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். ஏன்னா டெக்னிக்கலுக்கு நீங்க மட்டும்தான் எலிஜிபிள். டெக்னிக்கல் சிவிலோ, மெக்கோ, ட்ரிபிளியோ, ஆர்கிடெக்சரோ, சிஎஸ்சியோ, இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும்தான் எலிஜிபிள்ன்றப்ப உங்களுக்கு வந்து காம்படிஷனே கிடையாது. ஏன்னா போன ae எக்ஸாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60,000 பேர் தான் எழுதினாங்க. 60,000 பேர் தான் 500 போஸ்ட்டுக்கு எழுதினாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுல நீங்க யூட்டிலைஸ் பண்ணி உங்களால அடிக்க முடியும்னா கண்டிப்பா இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். அதுலயும் இதுல ஒரு மேஜர் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நான் இன்டர்வியூ டைரக்டா போஸ்டிங் தான். இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா டைரக்டா போஸ்டிங் தான், அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட். யோசிச்சு பாருங்க, இன்ஜினியரிங் முடிச்சு நம்ம கவர்மெண்ட்ல போய் கெத்தா வேலை பார்க்குறப்ப எவ்வளவு ஒரு இதா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அதை நீங்க மறக்காம என்ன பண்ணுங்க, இந்த இது இன்னையில இருந்து பிளான் பண்ணி பக்காவா இறங்குங்க, உங்களால அடிச்சிட முடியும். நம்மளும் எப்படி எப்படி கிளாஸஸ் கொடுப்போம் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்ல போறேன். சரிங்களா? ஸோ நம்ம சேனல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நகராட்சி எக்ஸாமுக்கு நம்ம நிறையவே போட்டிருக்கோம், பக்காவா எல்லாமே சொன்ன மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரியே எல்லாத்துக்கும் கிளாஸஸ் கொடுக்க போறோம். ஸோ தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ யூனிட் 10 யூனிட் இருக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட் பொறுத்த இதே தான் சிவில், ஆர்கிடெக்சர், சிஎஸ் எல்லாத்துக்குமே வரக்கூடியது. ஸோ இந்த 10 யூனிட்ல எது இம்பார்ட்டன்ட், அதாவது நம்ம எப்படி படிக்கிறோன்றது முக்கியம் இல்லை, என்ன படிக்கிறோம் அப்படின்றதான் முக்கியம். ஸோ எது இம்பார்ட்டன்ஸ், ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா 4 வருஷம் இன்ஜினியரிங் சிலபஸ் தான் கம்ப்ரஸ் பண்ணி முடிச்சிருப்பாங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நகராட்சி எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆயிருப்போம். ஸோ அதோட கண்டினியூஷன் அதே சிலபஸ் தான். ஸோ அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 10 யூனிட்ல எது இம்பார்ட்டன்ஸோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து 75 டேஸுமே என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 டேஸ்ல 60 டேஸ் வரைக்கும் பிளான் பண்ணிக்கோங்க, படிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் 10 டேஸ் நான் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கம்மியான நாட்களை தான் சொல்லிருக்கேன். லாஸ்ட் 10 டேஸ் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க, ரிவிஷன் அண்ட் ரிவைஸ் பண்ணுங்க, டெஸ்ட் எழுதுங்க. இதை தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுல இந்த 10 யூனிட்ல நீங்க முடிஞ்ச அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ், அதே மாதிரி previous year questions, previous year question சால்விங்னா தயவு செய்து நீங்க பாத்துருங்க. அப்பதான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? ஸோ இந்த 10 யூனிட்ல எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அதை ஃபர்ஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து எது எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எத்தனை டாபிக் ஓவராலா இருக்கு. இப்போ இதுல வர ஒரு 150 டாபிக் இருக்குன்னா அப்ப 75னா இன்ட்டு 2 தான் 150. அப்ப 75னா 150னா ஒரு நாளைக்கு நீங்க 2 டாபிக் படிக்கணும். அப்ப 60 நாள் கணக்கு வச்சா நீங்க என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு 760 இன்ட்டு 2.5, அதாவது 2.5 டாபிக்ஸ் ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு நாளைக்கு முடிக்கணும்.
பிளான் போடுங்க பக்காவா. இன்னைக்கு நம்ம இந்த டாபிக், இப்போ ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் டிஃபார்மேஷன் சாலிஸ்னா இந்த ஒரு டாபிக்கை இன்னைக்கு நம்ம முடிக்கணும். ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ்ல ஃப்ளூயிட் ப்ராப்பர்ட்டிஸ் மேனோமெட்ரி இந்த ஒரு டாப்பிக்கை முடிக்கணும். இந்த மாதிரி 3 யூனிட் ஆல்டர்னேட் ஆல்டர்னேட் ஆல்டர்னேட்டா நீங்க போட்டு உங்களுக்கு எவ்வளவு அதாவது எபிலிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல படிங்க. எல்லாருமே குரூப் 2க்கு படிப்பீங்க. குரூப் 2க்கு படிக்கிறப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிஎஸ், தமிழ், மேக்ஸ் இதெல்லாமே நீங்க கம்பைன் பண்ணிடுவீங்க. ஸோ அப்படி இல்லைனாலும் இந்த ஜிஎஸ் தமிழ் மேக்ஸுக்கு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சால்விங் கண்டிப்பாக நம்ம போடுவோம். போன தடவை வந்து கொடுக்க முடியாம போயிடுச்சு நம்மளோட இதனால. பட் இந்த தடவை வந்து வீக்லி முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு வீடியோவாச்சும் வந்துடும். ஸோ ஜிஎஸ், தமிழ், மேக்ஸ் ஏதாச்சும் ஒரு வீடியோ உங்களுக்கு வரும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பக்காவா சால்வ் பண்ணி பக்காவா உங்களுக்கு இருக்கும். அதை பார்த்துட்டு போனாலே உங்களுக்கு கிளியர் பண்ற ஸ்டேஜுக்கு நம்ம கொடுத்துருவோம். அதுக்காக தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்றத மறக்காம சொல்றோம். ஸோ இதுதான் கான்செப்ட். இப்படி நீங்க சிலபஸ் வைஸ் அனலைஸ் பண்ணி படிக்கணும். ஸோ அப்ப இந்த 3 டாபிக் இருக்கிறப்ப தமிழ்ல ஏதாச்சும் ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க, ஸ்கூல் புக்கு. இல்ல இதுக்கு நீங்க வந்து தமிழுக்கு படிக்க முடியல சார், என்னால படிக்க முடியல அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தமிழுக்கு நம்ம வெறும் 150 ரூபாய்க்கு என்ன பண்ணிருக்கோம்னா பிடிஎஃப் மெட்டீரியல், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்குன்னே பிடிஎஃப் மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது டெக்னிக்கலா வந்து உங்களுக்கு ரொம்ப டெக்னிக்கல் எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல இருந்து தான் போன தடவை எக்ஸாம்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இது வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களாம் இந்த மெட்டீரியல்ஸ்லாம் எங்க இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா rlaacademy.com நம்ம வெப்சைட்ல போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான மெட்டீரியல்ஸும் பிடிஎஃப் மெட்டீரியலா அவைலபிளா இருக்கு. இதே தான் சேம் பேட்டர்ன் தான். ஸோ இதோட எல்லா டெக்னிக்கலுக்கும் எல்லாத்துக்குமே இருக்கு. அப்கமிங்ல இன்னும் நிறைய மெட்டீரியல்ஸ் இங்கிலீஷ் மீடியம் இதெல்லாம் ஆட் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்க, தயவு செய்து rlaacademy.com வெப்சைட்ல போயிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும், சாம்பிள் பேஜஸ் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா நீங்க என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஜிஎஸ்க்கும் நம்ம என்ன பண்ணுவோம், மெட்டீரியல் ரெடி பண்ணி கொடுப்போம். மேக்ஸுக்கும் முடிஞ்சா நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணி நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு நம்ம கண்டிப்பா பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு தமிழ் பார்த்துட்டோம். ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா 10 யூனிட் இருக்கு. ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாலிட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிட் 8, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி, ஐஎன்எம், ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸும் இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா இந்த தடவைலாம் ஈவனாக எல்லாத்துக்குமே ஸ்பிளிட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி மேக்ஸ் டாபிக், தயவு செய்து நீங்க டெக்னிக்கல்ல 3 டாபிக் படிப்பீங்கல்ல, டெக்னிக்கல் சிலபஸ்ல 3 டாபிக்ஸ் படிக்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல ஒரு டாபிக் கம்பல்சரி இருக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு நீங்க இதுல டெக்னிக்கல் 3 டாபிக்ஸ், மேக்ஸ் ஒரு டாபிக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் முடிஞ்சா படிங்க, இல்லாட்டி ஜிஎஸ் 2 டாபிக்ஸ். ஸோ டோட்டலா நீங்க 6 டாபிக்ஸ் படிக்கணும். ஸோ இப்போ இந்த 6 டாபிக்ஸ் படிக்கிறப்ப நமக்கு டைம் எவ்வளவு செலவாகும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஏன்னா நம்மளோட டைம் தான் இந்த இடத்துல மேஜர் ரோல் பிளே பண்ணும். அப்போ 6 டாபிக்ஸ் பெர் டேக்கு 6 டாபிக்ஸ் பெர் டே அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு டாபிக் நீங்க டெக்னிக்கல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சாலிடா ஒரு டாபிக்ஸுக்கே வந்து நீங்க டெக்னிக்கலுக்கு படிச்சு ஃபார்முலா எழுதுறதுக்கு சாலிடா டெக்னிக்கலுக்கு உங்களுக்கு 2 to 3 hours ஆயிரும். 2 to 3 hours ஆகும். அது போக இதை படிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ஆகும், பேலன்ஸ் இருக்கு. இந்த டாபிக் மேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சாலிடா 2 hours ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்க்கு ஒவ்வொரு டாபிக் 2 டாபிக் எடுத்தாலும் அதுக்கு ஒரு 2 hours minimum வச்சுங்க, இதுக்கு 1 hours வச்சுக்கோங்க. அப்ப கிட்டத்தட்ட 2 4 5 கிட்டத்தட்ட 7ல இருந்து 8 மணி நேரம் நீங்க ஒரு நாளைக்கு படிக்க வேண்டியதா இருக்கும். 7 to 8 hours minimum நீங்க படிக்க வேண்டியதா இருக்கும். பட் மேக்சிமம் நீங்க 12 ஹவர்ஸ்னால அது உங்களுக்கு தகுந்தாப்புல ஃபுல்லா படிக்கிறவங்க இதை வந்து ஸ்பிளிட் பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமா. ஸோ பெர் டேக்கு 12 hours, 8 to 12 hours நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப 75 டேஸ்ல முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுவீங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு வெளியே போறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் வாய்ப்பா தான் நமக்கு தெரியும். அதை பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் நம்மளோட கையில தான் இருக்கு. ஸோ அதனால 8 hours to 12 hours படிக்கணும். படிக்கிறப்போ வந்து என்னென்ன நம்ம எக்ஸாம்ல தேவையோ அதை மட்டும் ஸ்பிளிட் பண்ணி படிங்க தயவு செய்து, சரியா? ஸோ இந்த 75 டேஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஃபர்ஸ்ட் 20 + 20 + 20 + 10 + 5 இப்படி பிரிச்சுக்கோங்க. அதாவது ஃபர்ஸ்ட் 40 டேஸ் வந்து நான் இப்போ சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு 6 டாபிக்ஸ் அப்படின்றத படிங்க. ஸோ இதுல படிக்கிறப்ப ஒவ்வொரு நாளும் ரிவைஸ் பண்ணி பழகுங்க. முன்னாடி நாள் படிச்சது, அதுவும் டெக்னிக்கல் மேக்ஸ் இதெல்லாம் வந்து ரிவைஸ் பண்ணி பார்த்தாதான் உங்களுக்கு மறக்காம இருக்கு. இல்லை டெய்லிக்கு படிக்கிறோம் போறோம் வரோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களால கண்டிப்பா என்ன பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்க முடியாது, எல்லாமே மறந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் 20 டேஸ் வந்து என்னென்ன, ஃபர்ஸ்ட் நீங்க இப்ப இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் ஒரு பிளான் போடுங்க. இந்த 75 டேஸ்க்கு நம்மளால என்ன பண்ண முடியும், இப்ப நான் வந்து உங்களுக்கு ஓவர் ரிவ்யூவா தான் சொல்றேன், உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்றத தயவு செய்து என்ன பண்ணுங்க, பிளான் பண்ணுங்க, சரியா? பிளான் பண்ணிட்டு ஈஸியா என்ன பண்ணலாம், ஒரு ப்ராப்பரான பிளான் இருந்தாலே நம்ம ஈஸியா கிராக் பண்ணிடலாம். அதுதான் முக்கியமா மேஜர். இது ஆல்ரெடி இந்த எக்ஸாமுக்கு படிச்சவங்க இருப்பீங்க, இப்பதான் படிக்க போறவங்க எல்லாத்துக்குமே காமனா இது செட் ஆகும். படிச்சவங்கன்னா இன்னும் நல்லா படிச்சுக்கோங்க. போன எக்ஸாம்ல பண்ண தவறெல்லாம் பண்ணாம இந்த தடவை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி எல்லா விதமான எக்ஸாம்ஸ்க்குமே நம்ம இந்த ஏ எக்ஸாமுக்கு நம்ம டெலகிராம் குரூப்ல வந்து ப்ரீ பிளான்டா எல்லாமே என்ன பண்ணியிருக்கோம், ஆல்ரெடி நம்ம எல்லா எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் நான் சிலபஸும் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், எல்லாத்துக்குமே போட்டு விடுவோம். ஸோ அதையும் நீங்க பார்த்துக்கலாம், சரிங்களா? நம்ம டெலகிராம் குரூப்ல நீங்க தாராளமா நம்ம சிலபஸையும் நீங்க பார்த்துக்கலாம். ஸோ மறக்காம என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் ஷேர் பண்ணுங்க. ஸோ 20 20 20 நான் சொன்ன மாதிரி 60 டேஸ் வந்து படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்க. அதுல வந்து இப்போ ஒரு 2 நாள் படிக்கிறீங்கன்னா ஒரு நாள் அதை ரிவைஸ் பண்ணிட்டு புதுசா படிங்க. இந்த மாதிரி படிச்சாதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கடைசி 15 டேஸ் நான் ஆக்சுவலா இது கம்மியான நாட்கள் தான் சொல்லியிருக்கேன். இதுல வந்து நல்லா ரிவைஸ் பண்ணி previous year question, previous year question solving. So அந்த 5 நாள் வந்து முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட் எழுதி பாருங்க. அதே மாதிரி OMR chat பண்ணி பாருங்க. இந்த OMR வந்து நிறைய பேர் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம பின்னாடி சொல்லுவோம். இந்த OMR chat பண்ணி நீங்க இந்த டெஸ்ட் எழுதுங்க தயவு செய்து.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி படித்தா உங்களால் என்ன பண்ண முடியும், 75 டேஸில் பண்ண முடியும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. கிளாஸஸ் அதாவது வீக்லி வந்து முடிஞ்ச அளவுக்கு வீக்லி வந்து 3 கிளாஸஸ் பிளான் பண்ணியிருக்கோம். எனி டே ஏதாச்சும் ஒரு டேல உங்களுக்கு என்னது 3 டேஸ் 3 கிளாஸஸ் வரும். அதாவது GS, maths, Tamil. So இது மூணு தான் வரும். டெக்னிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கலுக்கு முடிஞ்ச அளவுக்கு கிளாஸஸ் கொடுப்போம். அதே மாதிரி சிவில், உங்களுக்கு ட்ரிபிள் இசி இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா கைடன்ஸ் கொடுத்துருவோம். என்னென்ன புக்ஸ் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்ற கைடன்ஸ் கொடுத்துருவோம். மெக்கானிக்கலுக்கு நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், ப்ராப்பரான கிராக்கிங் ஸ்ட்ராட்டஜி எப்படி படிக்கிறது, எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுன்னு பக்காவாக கொடுத்துருவோம். ஸோ அதனால பிரச்சனை இல்லை. ஜிஎஸ், மேக்ஸ், தமிழ் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் வரும், ஃப்ரீ கிளாஸஸ் தான். ஸோ ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் இயர் வீடியோலாம் போட்டிருந்தோம், ப்ரீவியஸாக நகராட்சி எக்ஸாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்றது தெரியும். அதை தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை பக்காவா இப்ப இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ தயவு செய்து நீங்க என்ன பண்ணணும், சப்போர்ட் தான் பண்ணணும். ஸோ அது போக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலுக்கு என்கிட்ட மெட்டீரியல் இருக்கு, புக்கு இருக்கு, அதெல்லாம் யோசிக்காதீங்க. ஸோ உங்ககிட்ட என்ன சோர்ஸ் இருக்கோ அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை நான் ஏதாச்சும் வாங்கி படிச்சுக்கிறேன்னா மெக்கானிக்கல் டிப்ளமோக்கு இருக்கு, டிகிரிக்கு இருக்கு. இந்த தடவை டிகிரிக்கு இது அசிஸ்டன்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி electrical and triple E and electronics அதுக்குமே இந்த இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஆல்ரெடி மெட்டீரியல் TNMAWS வாங்கியிருந்தீங்கன்னா இது தேவை இருக்காக அதையும் நீங்கள் யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். இல்லை நான் வாங்கலை இப்போதான் படிக்க போறேன்னாலும் இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தயவு செய்து என்ன பண்ணுங்க, இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு என்னவா தான் இருக்கும், கண்டிப்பா ஒவ்வொரு ஸ்டெப்பும் முன்னேறியாக தான் இருக்கும். அதனால எடுத்து வைக்கிற அடியை ஒவ்வொரு அடியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுத்து வச்சீங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியும், ஈஸியா இந்த எக்ஸாம் கிராக் பண்ண முடியும். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து வருமா அப்படின்றது தெரியாது. தயவு செய்து இந்த நான் இன்டர்வியூ போஸ்ட்ன்றதுனால தயவு செய்து இப்ப இருந்து யூட்டிலைஸ் பண்ணுங்க. இந்த தடவை போஸ்டிங் வாங்கணும் அப்படின்றத மட்டும் மனசுல வச்சுட்டு டெய்லிக்கும் சாலிடா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. 75 டேஸ் உங்களோட பொன்னான நாட்களா நினைச்சுக்கிட்டு தயவு செய்து படிங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கைடன்ஸ் கொடுக்குறேன். நம்மளோட வாட்ஸ்அப், டெலிகிராம் குரூப் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கு. தயவு செய்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்தவித டவுட்ஸ்னாலும் தாராளமாக கேளுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிலபஸ் எல்லாமே நம்ம டெலிகிராம் குரூப்ல அப்டேட் பண்ணிடுவோம். மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you so much.